அன்பானவர்களே இன்னைக்கு நம்மளுடைய சிந்தனை ஆபத்தின் தலையீடு இருக்கும் போதெல்லாம் இந்த மௌன தியானத்தில் முதல் சிந்தனை என்னன்னு பாருங்க இதுக்கு எப்போதெல்லாம் வெளியிலிருந்து ஏதோ ஒரு அழுத்தம் வருகிறதோ அது மாதிரி வாழ்க்கையில் பலமுறை நடக்கும் அப்போது நேரடியாக தியானத்தில் இறங்குவது கடினம் இந்த இடத்துல தியானம் அப்படின்னா என்ன சொல்றாங்க மனதை அமைதியாக வச்சுக்கிறது தியானம்னாவே அமைதி நிலைக்கு வச்சுக்கணும் அலைபாயக்கூடிய மனதை அமைதிப்படுத்துறது சரிங்களா அப்ப அந்த இடத்துல அமைதிப்படுத்துவது கொஞ்சம் கஷ்டம் நம்மளுக்கு அழுத்தம் அதாவது துன்பங்கள் வெளியிலிருந்து வரும் ஆனா ஒரு தடவை வராதுப்பா வாழ்க்கையில பல முறை வந்துட்டு தான் இருக்கும் சரிங்களா இது எல்லாமே நம்ம வாழ்க்கையில கடந்து போகக்கூடிய விஷயங்கள் தான் நம்மளுக்கு பாத்தீங்கன்னா டே டு டே லைஃப்ல சிக்கல்கள் இல்லாம நம்மளால வாழ முடியாது சரிங்களா அதனால இந்த மாதிரியான விஷயங்கள்ல நீங்களாம் சிக்கிக்கிட்ட துவண்டு போவாதீங்க அதுக்கும் ஒரு வழி இருக்கு வழிமுறை இருக்கு நான் சொல்லி தரேன் அப்படின்னு கோஷம் சொல்றாரு பாருங்க அதனால் தியானத்திற்கு முன்பு ஒரு பதினைந்து நிமிடங்கள் அந்த அழுத்தத்தை போக்க நீங்கள் ஏதாவது செய்ய வேண்டும் பிறகுதான் நீங்கள் தியானத்தில் இறங்க முடியும் இல்லாவிட்டால் நடக்காது நீங்க நேரடியா போய் மனசை அமைதிப்படுத்துறேன் அப்படின்னு போய் தியான நிலையில போய் உட்காந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க கண்டிப்பா உங்களுக்கு தியானம் கண்டிப்பா கிடைக்காது சரிங்களா உறுதியா கிடைக்காது நீங்க எவ்வளவுதான் ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலும் உறுதியா கிடைக்காது அதுக்குதான் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா என்ன மாறாய்கள் அதாவது உள்ளுக்குள்ளார இருக்கக்கூடிய ஓட்டத்தை என்ன ஓட்டத்தை சீரமைக்கணும் சரிங்களா அகத்தை ஆய்வு செய்ய வேண்டும் அகத்திற்குள் என்ன ஓடிக்கிட்டு இருக்குதோ அதுக்கு விடையளித்து அதை தூக்கி எறியணும் இல்லைங்களா அதுதான் விஷயம் இங்க ஓசோ என்ன இன்னொரு மெத்தட்ல சொல்றாரு எந்த மாதிரியான ஒரு வழிமுறை அவர் கொடுக்கிறார் பாருங்க ஒரு பதினைந்து நிமிடங்கள் அப்படியே மௌனமாக அமருங்கள் உலகம் முழுவதுமே ஒரு கனவு என்று நினையுங்கள் அது அப்படித்தான் முழு உலகமும் ஒரு கனவு என்று நினையுங்கள் அதில் எந்த முக்கியத்துவமும் இல்லை இது முதல் விஷயம் சரிங்களா இப்ப என்ன சொல்றாருங்க எல்லாம் கனவுதான்ப்பா கனவுல ஏதாவது ஒரு விஷயம் நீங்க ஒரு கனவு கண்டுட்டீங்க அந்த கனவுல உங்களை திட்டாங்க எல்லாம் உங்களுக்கு துன்பம் தரக்கூடிய ஒரு நிகழ்வு நடந்துச்சு அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க எழுந்திரிச்சு வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்களா கனவுல என்னை அப்படி திட்டாங்க அந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கெல்லாம் நம்ம துன்பப்பட்டு இருக்கோமா இல்ல இல்லையா இதையும் கனவு என்று நினைச்சுக்கோங்க அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறார் சரிங்களா அப்படி நினைச்சிட்டு தூக்கி போட்டு போங்க அப்படிங்கிறார் இரண்டாவதாக இப்போதோ அல்லது பிறகோ எல்லாமே மறைந்துவிடும் என்பதை நினைவில் கொள் நீங்கள் உட்பட நீங்கள் எப்போதுமே இங்கு இருக்கவில்லை மேலும் நீங்கள் எப்போதுமே இங்கு இருக்க போவதும் இல்லை அதனால் எதுவும் நிரந்தரம் இல்லை சரிங்களா நிரந்தரம் இல்லாத ஒரு விஷயத்துக்கு ஏப்பா கவலைப்பட்டு இருக்கிற அப்படிங்கிற சரிங்களா எதுவுமே நிரந்தரம் இல்லைன்னு நினைச்சுக்கோ அந்த இடத்துல அதாவது அமர்றோம் இல்லீங்களா அதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தான் பண்ணுங்கிறார் உங்களுடைய மனசு அலைபாஞ்சிட்டு இருக்கும் இல்லைங்களா அதாவது உங்களுக்கு பொருந்தாத ஒரு விஷயம் ஒரு உங்களுக்கு பொருந்த துன்பம் தரக்கூடிய ஒரு விஷயம் நடந்திருக்கு அதையே நினைச்சுட்டு ரிப்பீட்டடா நினைச்சுட்டு மனசுக்குள்ளார போட்டு ரொம்ப உங்களுடைய எண்ணம் வந்து உங்களை திரும்ப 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 வாட்டி வதச்சிட்டு இருக்கும் சரிங்களா அப்ப அந்த நேரத்துல உங்களுடைய எண்ணத்திற்கு ஒரு கட்டளை போட்டு அடக்குங்க எதுவுமே இங்க நிரந்தரம் இல்ல முன்னாடி ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஒரு மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சா இல்லையே நேத்து நடந்துச்சு நாளைக்கு நடக்குமா இல்லையே அப்படின்ட்டு தூக்கி போட்டு போங்க அப்படிங்கிற எதுவுமே நிரந்தரம் இல்ல அப்படின்ட்டு தூக்கி போடுங்க மூணாவதா என்ன சொல்றாரு பாருங்க நீங்கள் ஒரு சாட்சி என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் இது ஒரு சினிமா போல கடந்து போகும் கனவு இந்த மூன்றையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிற சரிங்களா மூணு விஷயம் சொல்லி இருக்கிறாரு சரியா பாருங்க முதல் விஷயமா என்ன சொல்றாருங்க கனவுன்னு நினைச்சுக்கப்பா உனக்கு நடக்கிற விஷயத்தையெல்லாம் கனவுன்னு நினைச்சுக்கோ ரெண்டாவதா என்ன சொல்றாருங்க எதுவும் இந்த உலகத்துல நிரந்தரம் கிடையாதுன்னு நினைச்சுக்கோங்க மூணாவதா என்ன சொல்றாருங்க சாட்சி பாவமா நீங்களே என்னெல்லாம் நடக்குதோ நீ வேடிக்கை பாத்துட்டு உ லைஃப்லையா அது நீ உலாம் நடந்துச்சு நடந்துச்சுன்னு தான் பிரச்சனை உனக்கு எந்த விதமான இது இல்ல எதுவும் நடக்குது ஒரு வேடிக்கையா பாரு ஓ இதெல்லாம் நடக்குதா அப்படின்ட்டு எல்லாமே எங்கிருந்து வருதுங்க மனம் மனம் என்ற மாயை இந்த விஷயத்தான் நம்மளுக்கு நடத்திக்கிட்டு இருக்குதுங்க அப்ப இந்த மனம் போற போகல நம்ம போகாம அந்த மனதை நாம எப்படி பாக்கணுங்க ஒரு சாட்சி பாவமாக வைத்து பார்க்கும் பொழுது எல்லாமே நம்மளுக்கு துன்பம் தரக்கூடிய நிகழ்வாக நம்மளுக்குள்ளார சிக்கிக்கிட்டு இருக்கிற இந்த மாயை எல்லாமே கடந்து போகுங்க சீக்கிரமா தூக்கி போட்டலாம் ஓச சொல்லக்கூடிய இந்த பதினைந்து நிமிடம் போதுங்க தெளிவா கரெக்டா நம்ம இதை காட்சிப்படுத்திட்டோம் அப்படின்னா சரியா சக்சஸ்ஃபுல்லா நம்மளால இந்த இடத்துல இருந்து இந்த துன்ப வினைகள்ல இருந்து இந்த துன்பம்தான் அந்த ஒரு சின்ன ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளுக்கு துன்பம் தரக்கூடிய நிகழ்வா இருக்கும் அந்த சின்ன விஷயங்களை நம்ம இந்த செயல்கள் மூலமாக இந்த மாதிரி ஓச சொல்லக்கூடிய இந்த வழிமுறைகள் மூலமாக நம்மளால கடந்து விட முடியும் அப்ப அதுக்கு அடுத்தது நம்ம நம்மளுடைய வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை சரியாக நம்மளால் காட்சிப்படுத்த முடியும் சரிங்களா நிறைய தியான முறைகள்லாம் நம்ம பார்த்துட்டோம் காட்சிப்படுத்துவதன் மூலமாக உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்க அடைஞ்சிட முடியும் அப்படிங்கறதெல்லாம் நம்ம நிறைய பார்த்தோம் இல்லைங்களா இப்ப இதுவும் அது மாதிரிதாங்க அப்படியே எதிர்மறையா நினைச்சுக்கோங்க சரிங்களா ஒரு துன்பம் இருக்கு அப்படின்னா அதுக்கு நேர்மாறான இன்பத்தை நினைச்சுக்கோங்க என்ன தர முடியும் அவ்ளதான் வாழ்க்கைக்கு நினைச்சு அதை காட்சிப்படுத்துங்க இதயத்தில் வைத்து காட்சிப்படுத்தணும் இழுத்துட்டு அதெல்லாம் நீங்க வீடியோ பாத்துருப்பீங்க சோ அது போல நீங்க பண்ண முடியும் அந்த இடத்துல கூட நீங்க மூச்சு அந்த இடத்துல வந்து ஒரு ஃபைவ் டைம்ஸ் அந்த இடத்துல ஃபுல்லா ஸ்டோர் பண்ணி அந்த இடத்துல வச்சுட்டீங்கன்னா அது அப்படியே அது அமைங்கி போயிருதுங்க உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த எதிர்மறை எண்ணங்கள்லாம் அப்படியே ஃபுல்லா காணாம போயிருது ஓகே ரைட் அடுத்தது ஓஷ என்ன சொல்ற பாருங்க இந்த முழு உலகமும் ஒரு கனவு நீங்கள் உட்பட எல்லாமே கடந்துவிடும் மரணம் நெருங்குகிறது அங்கே ஒரே நிஜம் என்பது சாட்சிதான் அதனால் நீங்கள் அதை ஒரு சாட்சியாக பாருங்கள் சரிங்களா உடலை தளர விடுங்கள் பதினைந்து நிமிடங்கள் கவனியுங்கள் பிறகு தியானியுங்கள் உங்களால் அதற்குள் போக முடியும் பிறகு எந்த பிரச்சனையும் இருக்காது ஆனால் எப்போது நீங்கள் இந்த தியானம் எளிமையானது என்று நினைக்கிறீர்களோ அப்போது இதை நிறுத்தி விடுங்கள் இல்லை என்றால் அதுவே பழக்கமாகிவிடும் ஓகேங்களா அப்ப நம்ம மெடிடேஷன் தியான உட்கார்ந்துட்டு இந்த மாதிரி முதல் விஷயம் எல்லாமே கனவுதான் வாழ்க்கையில அடுத்தது எதுவுமே இந்த வாழ்க்கைக்கு நிரந்தரம் கிடையாது எதையுமே சாட்சி பாவமாக வச்சு பாக்குறதுக்கு நம்ம பழகிக்கணும் அப்படிங்கிறார் சரிங்களா அவ்வளவுதான் இந்த மூணு விஷயமும் நம்ம ஆழ்மனத்துக்குள்ளார நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா திரும்ப திரும்ப போட்டுட்டோம் அப்படின்னா விஷயம் முடிஞ்சிச்சு எவ்வளவு பெரிய துன்பத்தை பார்த்தாலும் நம்மளுக்கு அது துன்பமாவே தெரியாது சரிங்களா அவ்வளோதான் விஷயம் அப்ப இந்த மாதிரியான ஒரு விஷயத்தெல்லாம் நீங்க உங்களுடைய எண்ணத்துக்குள்ளார கொண்டு வந்துட்டு என்ன பண்றீங்க அப்படியே மனதுக்குள்ளார அப்படியே ஓட விடுறீங்க உங்களுடைய எண்ணங்களை சீரமைக்கிறீங்க அப்படியே உடலை அப்படியே தளர்வா விடுறீங்க எல்லாம் ரிலாக்ஸ் ஆன மாதிரி ஒரு ஃபீல் ஒரு நல்ல ஃபீல் உருவாக்கிக்கிறீங்க அப்படியே ஒரு பிப்டீன் மினிட்ஸ் அப்படியே உங்களுடைய உடம்பை கவனிக்கிறீங்க நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இல்லைங்களா உடலை நம்ம கவனிக்கும் பொழுது அப்படியே ரொம்ப ரிலாக்ஸ் ஆகும் சரிங்களா இருக்கிற தேவையற்ற விஷயங்கள்லாம் காணாம போயிடும் ஓகேங்களா அதுக்கப்புறம் என்ன சொல்றாருங்க அதுக்கப்புறம் நீங்க தியானம் பண்ணுங்கப்பா நீங்க எந்த மாதிரியான தியானத்தை மேற்கொள்வீங்களோ அந்த தியானத்தை நீங்க செய்யுங்க அப்படிங்கிற சரிங்களா தியானம் பழகாதவங்க என்ன சொல்றாங்க ஓஷோவினுடைய தியானத்தையே பண்ணுங்களேன் உடலை கவனிங்க மூச்சை கவனிங்க அவ்வளோதாங்க தியானம் நீங்கள் உடலை கவனிங்க போகிற அப்படியே ஃபுல்லாக ஃபுல் பாடியும் கவனிச்சு பாருங்களேன் அந்த மாதிரி தியானம் வேறு லெவலுங்க கண்டிப்பாக சரிங்களா அதுக்கப்புறம் நீங்கள் மூச்சை கவனிங்க அதுக்கப்புறம் ஓம் அப்படிங்கிறத உள்ளுக்குள்ளார ஓட விடுங்க அப்படியே ஃபுல் ரிலாக்ஸ் கிடைக்கும் கண்டிப்பாக ஓகேங்களா ஓம் ஓம் ஓம்ட்டு சொல்லி பாருங்கள் உள்ளுக்குள்ளாரியே அதெல்லாமே ரிலாக்ஸாக தான் இருக்கும் ஓகே இதை பார்த்தீங்கன்னா ஓஷம் முக்கியமாக ஒரு விஷயம் என்ன சொல்கிறாருங்க இதை வந்து பழக்கப்படுத்திடாதீங்க அப்படிங்கிறார் சரிங்களா இது எல்லாமே உங்களுக்கு பிரச்சனை எல்லாம் முடிவுக்கு வரும் பொழுது உங்களுக்கு நிம்மதியா இருக்கும் ஓகே அடுத்த அப்படிங்கிற மாதிரியான பழக்கத்துக்கு கொண்டு வராதிங்க அப்படிங்கிறார் என்ன காரணம் பாருங்க அது ஒரு குறிப்பிட்ட நிலையில்தான் தியானிப்பது கடினமாக இருக்கும் போதுதான் பயன்படுத்தப்பட வேண்டும் நீங்கள் தினமும் செய்தால் அது நல்லதுதான் ஆனால் அதன் பலன் போய்விடும் பிறகு வேலை செய்யாது அதை ஒரு மருந்து மாதிரி பயன்படுத்துங்கள் விஷயங்கள் தப்பாகும் போது கடினமாக இருக்கும் போது செய்யுங்கள் அது பாதையை சரி செய்யும் நீங்கள் தளர்வு கொள்ள முடியும் ஓகேங்களா இந்த இடத்துல என்ன சொல்றாருங்க நாள்தோறும் பழக்கப்படுத்தாதீங்க அப்படிங்கிற சரிங்களா நம்ம டெய்லி பழக்கப்படுத்தணும் அப்படின்னா அதுவே நம்மளுக்கு பழக்கமாயிரும் அதுக்கப்புறம் அது வேலை செய்யாம போயிரும் இப்போ ஒரு மருந்து இருக்கு அப்படின்னா அதை நம்ம டெய்லியுமே இப்ப ஒரு பெயின் கில்லர் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க அந்த பெயின் கில்லரை டெய்லியுமே நீங்க எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு வழி வரும் பொழுது அது கேட்காம போயிரும் சரிங்களா நாலடிவுல பாத்தீங்கன்னா ஒரு பெயின்க்கு கூட அது கேட்காம போயிரும் ஓகேங்களா அது போலதான் இத வந்து ஒரு மருந்து மாதிரி எப்ப தேவையோ அப்ப மட்டும் எடுத்துக்கோங்க டெய்லி செய்யாதீங்க அப்படிங்கிறார் ஓகேங்களா இதுல முக்கியமா நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னங்க விழிப்பு இருந்து கவனத்தோட இருந்து எது நம்மளுக்கு துன்பம் தரக்கூடிய நிகழ்வு அப்படிங்கறத பார்த்து இது உண்மையாலுமே நம்மளுக்கு துன்பம் ஓகே இப்ப அந்த மனதுக்கு துன்பப்படுறதுக்கு கொஞ்ச நேரம் கொடுங்களேன் ஒரு பத்து நிமிஷம் கொடுத்துருங்க ஓகே துன்பப்படுறியா துன்பப்பட்டுக்க இதுதான்ப்பா விஷயம் அப்படின்னு புரிய வச்சிருங்க அவ்வளவுதான் சாட்சியா நின்னு கவனிக்கிறீங்க வேலை முடிஞ்சிச்சுங்க சரிங்களா வாழ்க வளமுடன் அருட்பேராற்றலின் அன்பு கருணையினால் உடல் நலம் நீலாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகள் ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடன் வாழ்வோம் வாழ்க வளமுடன் நன்றி